Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீத பகுதியில் இந்த நாளில் நம்ம பார்க்க வேண்டிய வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று வசனம் பன்னெண்டு. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வழிகளில் நம்ம சில காரியங்கள் நம்ம இடறி விழுகும் பொழுது, இப்போ ஒரு ஸ்டெப்ஸில் இறங்கிட்டு இருக்கிறோம், அது நம்ம த தடுமாறி கீழே விழுகும் பொழுது நம்மளை ஆண்டவர் பாதுகாக்கிறாரு. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், தூதர்களை வச்சு ஆண்டவர் பாதுகாத்தாரு அப்படின்னு நம்ம நினை அப்படின்னு நம்ம வந்து இது மேலோட்டமாக நம்ம எடுத்துக்கிறோம். பாருங்க, நம்மளுடைய வழிகளில் சின்ன சின்ன கல் இருக்கும். நம்ம நடக்கும் போது சின்ன கல் இருக்கலாம் இல்லையா? அது அப்படியே நம்ம வந்து அது மேலே காலை விழுக்கும் போது அந்த கா அந்த கல்லை நம்மளை புரட்டி போட்டு நம்ம கீழே வச்சிருது. நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கும் பொழுது கூட ஒரு கல் மேலே சின்ன கல்லுங்கள்லாம் இருக்கும், அது மேலே ஏற்றும் போது அந்த பைக்கவே அது புரட்டி போட்டுருது. இதை நான் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்மளுடைய வழிகள் நம்மளுடைய வாழ்க்கையில ஆஹ் இந்த கல் அப்படின்னா அது பாவங்கள், தடைகளா இருக்கலாம். இதனால ஒரு மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையே அது புரட்டி போட்டுருது. அப்ப அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு கல்லை வச்சு அடைச்ச மாதிரி அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையே ஒன்றும் இல்லாம போகுது. ஆஹ் அந்த காலத்துலலாம் பார்க்கும் பொழுது இந்த மரிச்சவங்களை குகைகளையும் கல்லறையிலையும் வச்சு ஒரு பெரிய ஒரு கல்லை எடுத்து அதை மூடி வச்சிருவாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இனி அவ்வளோதான், இவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோதான், இனி வந்து இவங்களை நம்ம இதுக்கப்புறம் பார்க்க முடியாது, அவங்களுடைய லைஃப் முடிஞ்சது, இனி அந்த உருவத்தை பார்க்க முடியாது, அவங்களுடைய டோட்டல் அந்த பேரு அவங்களுடைய காரியங்கள் எல்லாமே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி, இனி அதுக்கப்புறம் ஒரு தொடக்கம் அவங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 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 காரணம் தான் அந்த பாடி எடுத்து நம்ம போய் அடக்கம் பண்றது. அப்போ அடக்கம் பண்ணிட்டு இனி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடையாது, அவ்வளோதான். அந்த கல் எடுத்து மூடி வச்சுட்டாங்கன்னா ஃபினிஷ், அவங்களுடைய லைஃப் எல்லாமே முடிஞ்சது அந்த மாதிரி. அப்போ இந்த கல்லை புரட்டி போடுறது அப்படின்னா ஆஹ் எல்லாரும் என்ன நினை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் வியாகுலம், வேதனை, பசி, ஆஹ் போராட்டம், கடன், இப்படிப்பட்ட காரியங்களை தான் புரட்டி போடுறதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு ஆவிக்குரிய ஒரு மனுஷனை நம்ம எடறி விழுகிறோம் இல்லையா, எடறி விழுந்ததுக்கு அப்புறம் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையே ஒண்ணுமில்லானதுக்கு அப்புறம் ஒரு கல் ஒரு எடுத்து ஒரு மூடி வச்ச மாதிரி, அவ்வளவுதான் நம்மளுடைய வாழ்க்கை நீ எப்படியோ அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷனே அவனுடைய வாழ்க்கைக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவாங்க. வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கல்லையே போட்டு மூடி வச்ச மாதிரி, அதுக்கப்புறம் ஏசப்பா பார்க்க முடியாது, வார்த்தையை கேட்க முடியாது, பிரசன்னத்தை உணர முடியாது, அவங்க ஒரு உலகத்தானை போல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த கல்லை எடுத்து மூடி வச்சாச்சு. அப்ப அந்த கல்லை புரட்டி போடணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில யார் வேணும் அப்படின்னா இயேசு வேணும். அநேக பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற கல்லை ஆண்டவர் புரட்டி போடுவார். எந்த கல் அது? என்ன சொல்றாங்க? வியாதியை ஒரு கல்லா எடுக்கிறாங்க, போராட்டத்தை ஒரு கல்லா எடுக்கிறாங்க, அடுத்தது ஆஹ் கடனை ஒரு கடனை ஒரு கல்லா எடுக்கிறாங்க, பசி, உபத்திரவம், இப்படிப்பட்ட காரியங்களை ஒரு கல்லா எடுத்து இந்த கல்லை ஆண்டவர் புரட்டி போடுவார்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான கல் என்ன, அந்த கல்லை புரட்டி போடுறதுன்னா என்ன அப்படின்றத நம்ம வேதத்துல பார்க்கலாம்.
மூன்று பேரை வேதத்துல ஆண்டவர் சந்திக்கிறார். ஆண்டவர் சந்திச்சவங்க அநேகம் பேர். நம்மளை கூட ஆண்டவர் சந்திச்சனாலதான் நம்ம இங்க நிக்கிறோம். ஆனா வேதத்துல ஒரு மூன்று பேரை பத்தி நான் பேசுறேன். நானு ஃபர்ஸ்ட் பாருங்க, மோசே. யாத்ராகமம் மூணுல நம்ம பார்க்கும் பொழுது தேவன் அங்க சந்திக்கிறாரு மோசேய. தேவன் மோசேயை சந்தித்ததுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை ஃபுல்லா மாறுனது. ஏன்னா மோசேக்கு ஒரு கவலை இருந்திருக்கலாம். அவர் எகிப்துல ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம், சுதந்திரமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் அங்கிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை என்ன எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அந்த ஆடுகளோட பேசுறது, அந்த ஆடுகளோட பழகுறது, ஆடுகளோட ஒரு வாழ்க்கை தான். தாவீதை நம்ம பார்க்கும் பொழுது தாவீது வந்து ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்தாலுமே அவர் யாரோட வாழ்ந்தார்னா ஆண்டவரோட வாழ்ந்துட்டு பேசிக்கிட்டு அவரை துதிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனா மோசே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழல. ஏன்னா ஆண்டவர் சந்திக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, பேச்சில் சிறந்தவன் அல்ல அப்படின்றாரு. அப்போ அவருக்கு பேச்சில் சிறந்தவன் அல்ல அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு உங்ககிட்ட பேசின அனுபவம் இல்ல, எனக்கு எந்த அனுபவம் கிடையாது, நான் உங்களை பத்தி உங்களை பத்தி நான் போய் அங்க போய் சொல்லணும், பேசணும், வெளிப்படுத்தணும்னா நான் அந்த அளவுக்கு சிறந்தவன் அல்ல அப்படின்றதான் அங்க மோசே சொல்றேன்னா, பேச்சில் சிறந்தவன் அல்ல அப்படின்ற மாதிரி அவர் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு. அப்போ மோசேயோட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா, எனக்கு அவ்வளவுதான், இதுதான் என்னுடைய வாழ்க்கை போல, என்னுடைய வாழ்க்கை நீ இப்படிதான் போகும், ஆடுகளோட தான் போகும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பாரம், ஒரு வேதனை அவரை சூழ்ந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் பார்க்கிறாரு, மோசே நீ இதுக்காக அழைக்கப்பட்டவன் இல்ல, நீ என்னுடைய காரியத்துக்காக அழைக்கப்பட்டவன் சொல்லி தேவன் அங்க மோசே சந்திக்கிறாரு. சந்தித்த மாத்திரத்துல அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம், அப்படி ஒரு யூட்டன். அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாரோ, அவர் துளி கூட நினைக்காத, கனவுல கூட காணாத ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவர் மாற்றி போட்டார். அப்போ அவருடைய வாழ்க்கையில இருந்த கல்லை தேவன் புரட்டி போட்டார். ஒரு மனுஷனுக்குள்ளாக தேவன் என்ட்ரி ஆகும் பொழுது ஆண்டவர் பெரிய ஒரு காரியம், அவனுடைய நிலை மாறுது, சூழல் மாறுது, எல்லாவற்றையுமே ஆண்டவர் மோசேயுடைய வாழ்க்கையில மாற்றி போட்டார். அடுத்ததாக பாத்தீங்கன்னா சவுலுடைய காரியங்கள். அப்போஸ்தலர் ஒன்பது நாலுல பார்க்கும் பொழுது சவுல் வந்து நிருபங்களை வாங்கிட்டு வராரு, தேவ பிள்ளைகளை வந்து கொலை பண்றதுக்காக. அங்க ஒரு என்ட்ரி ஆகுது, ஆண்டவர் அங்க சந்திக்கிறாரு சவுலை. ஏன்னா சவுல் நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு வைராக்கியம் உள்ள மனுஷன், ஆஹ் அவர் வந்து ஒரு இரக்கம் இல்லாதவர் தான் சொல்ல முடியும். ஏன்னா தேவனை பத்தி அங்க பிரசங்கிக்கும் பிரசங்கிக்கும் பொழுது அவர் கொலை செய்யறாரு அப்படின்னா ஒரு இரக்கம் இல்லாத ஒரு மனுஷனா இருந்தாரு. என்ன காரணம் அப்படின்னா அவர் அவ்வளோ ஒரு வைராக்கியம் உள்ளவர்ன்றதை அதை காமிக்கிறார் அவரு. நான் என்னுடைய நியாயப்பிரமாணத்துல, என்னுடைய கொள்கையில, என்னுடைய ரூல்ஸ்ல நான் வந்து வைராக்கியம் உள்ளவனா இருக்கிறேன்னு சொல்லி அதை அங்க அவர் காமிக்கிறாரு. அப்போ அவர் கொலைகாரரா இருந்தார், வைராக்கியம் உள்ளவரா இருந்தாரு, இரக்கம் இல்லாதவரா இருந்தாரு. இப்படிப்பட்ட சவுலை ஆண்டவர் சந்திக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையும் பாருங்க, அங்கேயும் ஒரு யூட்டன் ஆகிடுது. எப்படி இருந்த சவுலை ஆண்டவருக்காக அந்த இயேசுவையவே வெறுத்து அவ இயேசுவை பத்தி பிரசங்கிக்கிற எல்லாரையுமே கொலை பண்ண அந்த சவுல் பவுலா மாறி ஆண்டவருக்காக எழும்பி நிற்கிறாரு.
இயேசுவை பற்றி எங்கும் எல்லா இடத்திலும் பறைசாற்றுகிறவராய் அவருடைய வாழ்க்கை மாறினது. அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் அந்த அந்த கல்லை புரட்டி போட்டாரு. கல்லை புரட்டி போட்டதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்தது. அடுத்தது மூன்றாவது பாருங்க, யோவான் பதினொன்னு நாற்பத்தி ஒண்ணுல லாசரு லாசருவை லாசரு மரிச்சதுக்கு அப்புறம் அவர் அவரை வந்து ஒரு குகையில போட்டு ஒரு கல்லை போட்டு மூடி வச்சிருந்தாங்க. அப்போ இயேசு அங்க போறாரு. அங்க போன உடனே அந்த கல்லை தள்ளுங்க அப்படின்னு போகும்போது அந்த கல்லு அந்த குகையில இருந்து லாசருவே வெளியே வா அப்படின்னு சொல்லும்போது அந்த குகையில இருந்து லாசரு வெளியில வராரு. அப்போ அந்த கல்லை புரட்டி போட்டதுக்கு அப்புறம் அங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. லாசரு இனி அவ்வளவுதான், ஐயோ அவன் செத்து போயிட்டானே, அங்க ஒரு துர்நாற்றம் வருமே, அவனுடைய சரீரம் எல்லாம் அழுகி போயிருக்குமே, பூச்சி பிடிச்சிருக்குமே, நீங்க என்ன சொல்றீங்க, கல்லை புரட்ட சொல்றீங்க, லாசரு வான்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் அதை தடை செய்யும் பொழுது ஆண்டவர் தைரியமா சொல்றாரு, லாசரு நீ வெளியே வா அப்படின்னு போகும்போது என்ன காரணம் அப்படின்னா இயேசு அந்த கல்லை புரட்டி போட சொல்றாரு. அந்த கல்லை புரட்டி போட்ட மாத்திரத்தில் லாசரு உயிர் பெற்று எழும்பினதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்போ ஒரு கல், எது அந்த கல் அப்படின்னா நம்ம இந்த உலக வாழ்க்கையில வாழுகிறோமே, இந்த உலகம்தான் ஒவ்வொரு ஆவிக்குரிய மனுஷனுக்கும் அது கல்லா இருக்கு. நம்ம நினைக்கிறோம், ஓ வியாதி, போராட்டம், ஆஹ் இந்த பசி, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில கல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த கல்லை தான் ஆஹ் ஜெபம் பண்றோம். ஏசப்பா இந்த கற்களை என் வாழ்க்கையில இருந்து எடுத்து போடுங்க, இதை நீங்க புரட்டி போடுங்கன்னு சொல்லி. ஆவிக்குரியவனுக்கு இடரல் இல்லை. ஏன்னா பவுல் அழகான ஒரு ஒரு வார்த்தையை சொல்றாரு. ரோமர் எட்டு முப்பத்தி ஆறுல சொல்றாரு, பசியோ உபத்திரவமோ போராட்டமோ வேதனையோ எதுவுமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆவிக்குரியவனுக்கு இடரல் இல்லையே, ஆவிக்குரியவனுக்கு எங்க அங்க தடையா ஒரு கல் இருக்கு? அப்போ இந்த இப்படி ஒரு ஒரு முன்னுதாரணமாய் வாழ்ந்தவங்க தான் தேவ மனிதர். அவங்களை எந்த ஒரு கல்லுமே புரட்டி போட முடியவில்லை. அந்த அந்த எந்த ஒரு கல்லுமே அவங்களை அமுக்க கிடையாது. அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை எதுவுமே தடை செய்யாதபடிக்கு எல்லாவற்றிலுமே அவங்க விடுதலை ஆக்கப்பட்டவர்களாய் வாழ்ந்து காமித்தார்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், எப்போ பார்த்தாலும் ஏசப்பா இந்த கல்லை புரட்டி போடுங்க. நமக்கு தெரியணும், நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எப்போ நம்மளுடைய வாழ்க்கையில வந்தாரோ அப்போவே நம்மளுடைய கல்லை அவர் புரட்டி போட்டு விட்டுட்டாரு. நம்ம ஆவிக்குரியவர்களாய் வாழ வேண்டும். தேவ மனிதர் இந்த மூன்று பேருமே பாருங்க, அவங்களுடைய உலக வாழ்க்கை, மோசே ஒரு உலகத்தானை போல வாழ்ந்தாரு. அந்த கல்லை புரட்டி போட்டதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை அப்படியே ஆவிக்குரிய மனிதனாய் மாறினார். பவுலுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது அப்புறம் அப்படிதான் ஒரு உலகத்தானை போல இருந்தாரு. அந்த கல்லை, உலகம் என்ற அந்த கல்லை புரட்டி போட்ட மாத்திரத்துல அவருடைய வாழ்க்கை வேற மாதிரி ஆண்டவர் நடத்தினாரு. லாசரு லாசரு பார்க்கும் பொழுது அவருக்கும் ஆண்டவர் அழகா நடத்தினார். அவரை கொண்டு அங்க தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தினதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? ஒரு உலகத்தானை போல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த கல்லு நம்மளை மூடி இருக்குன்னு அர்த்தம். அதுவே ஆவிக்குரியவர்களை இயேசு நம்மளுடைய வாழ்க்கையில வந்துட்டாரு, நமக்கு விடுதலையை கொடுத்துட்டாரு, நம்மளை சந்திச்சுட்டாரு அப்படி நம்ம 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 கான்பிடண்டா விசுவாசமா இருந்தோம்னா இந்த உலகத்தினுடைய கல்லு நம்மளை மூட முடியாது. நாம ஆவிக்குரியவர்களா இருக்கும் பொழுது இந்த கல்லுனால எதுவுமே செய்ய முடியாது. அப்ப நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்றதுல நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்மளுடைய தேவனுடைய சமூகத்துல இருக்கிற நாம இந்த ப- அஹ் பசியா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு காரியங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல போய் நம்ம நிற்காதபடிக்கு எதுவுமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காது அப்படின்ற ஒரு விசுவாசத்தோடு தேவனுக்காக நாம் பவுலை போல, அஹ், மோசேயை போல, உம், ஆஹ் தேவ மனிதர்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. இனி சமாரியா ஸ்திரீயை பார்க்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில கூட பாருங்களேன், ஒரு ஒரு விபச்சாரம் செஞ்சுட்டு இருந்த அவங்கள ஆ, இயேசு கிறிஸ்து அவங்களுடைய வாழ்க்கையில சந்தித்த மாத்திரத்துல அவங்களுடைய வாழ்க்கையும் மாறின. அந்த கல்லை புரட்டி போட்டார். உலகம் என்ற கல்லை, பாவம் என்ற கல்லை, ஜென்ம சுபாவம் என்ற கல்லை அவர் புரட்டி போட்ட மாத்திரத்துல சமாரியா ஸ்திரீ எங்கும் இயேசுவை பற்றி அறிவிக்கிறவர்களாய் அந்த இடத்துல அவங்க போனதை பார்க்கிறோம். அப்ப நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? இயேசுவை நம்ம மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? அவரை நம்ம வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? கல்லை நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து புரட்டி போட்டுட்டாரே, நாம் யாரை அஹ், வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? யாருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நம்மளுடைய நம்ம மேல வைத்திருக்கிற திட்டங்கள் என்னவென்று அதை பார்த்து அந்த பாதையில நாம் ஓடும் பொழுது எந்த ஒரு கற்களுமே நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அடைத்து போட முடியாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். தொடர்ந்து கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.